வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல சரவணனுக்கு பார்த்திருக்கும் தங்கமயிலின் குடும்பம் எப்படிப்பட்டது என்று சரியாக விசாரிக்காமல் கண்மூடித்தனமாக பாண்டியன் நம்பிக்கை வைத்து விட்டார். இதனால் பெண் வீட்டார்கள் குடும்பம் கொஞ்சம் கூட தப்பா நினைத்துவிடக் கூடாது என்று சக்திக்கு மீறி கல்யாணத்தை பிரமாண்டமாக நடத்த வேண்டும் என்று பாண்டியன் நினைக்கிறார். இதற்கிடையில தங்கமயிலின் அம்மா சரவணனிடம் மகளை வைத்து பேசி கொக்கி போட்டு தன் பக்கம் இழுத்து கொண்டார். அதன்படி தங்கமயில் என்ன சொன்னாலும் ஆமாம் சாமி போட்டு தலையாட்டும் பொம்மையாக மாறிவிட்டார் சரவணன். தற்போது ஒட்டுமொத்த குடும்பமும் திருமணத்திற்காக ரெஸ் வாங்குவதற்கு போய்விட்டார்கள். அங்கே போன இடத்தில் தங்கமயில் மற்றும் அவருடைய அம்மா ஓவராக செலவை இழுத்துவிட்டு பாண்டியன் தலையில் இடியை இறக்கிவிட்டார்கள். அத்துடன் ரெஸ் எடுத்த கையுடன் ஹோட்டலில் போய் சாப்பிடலாம் என தங்கமயிலின் அப்பா பெரிய ஹோட்டலுக்கு அனைவரையும் அழைத்து போகிறார். அங்கே போனதும் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் வாய்க்கு வந்தபடி அனைத்து உணவுகளையும் கண்ணா பின்னமா என்று தங்கமயில் ஓர்டர் போடுகிறார். இதை பார்த்து புலம்பிய பாண்டியனின் நிலைமையை சரி செய்யும் விதமாக மீனா உள்ளே புகுந்து விட்டார். அதாவது அவ்வளவு சாப்பாடு வாங்கிவிட்டால் எங்களால் சாப்பிட முடியாது, நாங்கள் அந்த அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடிய ஆளு கிடையாது, அதனால் ஆரம்பத்தில் கம்மியாக வாங்கிக் கொள்ளலாம், அது போதாது என்றார். மறுபடியும் ஆர்டர் போட்டுக்கலாம் என்று தங்கமயில் போட்ட ஆர்டரை மீனா கேன்சல் பண்ணி விட்டார். உடனே தங்கமயிலின் அம்மா, பணத்தை பற்றி எதையும் யோசிக்கிறீர்களா, நாங்க வேணா சாப்பாட்டுக்கு பணம் கொடுக்கிறோம் என்று அடிக்கடி சொல்லி பாண்டியனை சீண்டி பார்க்கிறார். இதை கேட்டதும் பாண்டியன் அப்படியெல்லாம் இல்லை, நானே பார்த்துக் கொள்கிறேன் என்று வாய் சாவிடால் விட்டு விடுகிறார். உடனே மொத்த பணத்தையும் பாண்டியன் கட்டும்படி அமைந்துவிட்டது. பிறகு அனைவரும் வீட்டுக்கு வந்த நிலையில் எவ்வளவு செலவானது என்று மொத்தமாக கணக்கு பார்த்ததில் மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேல் ஆகிவிட்டது என்று துவண்டு போய்விட்டார். இன்னும் கல்யாண வேலையை ஆரம்பிக்கவில்லை, அதற்குள் இவ்வளவு செலவாயிருக்கிறது என்று மலைத்து போய் நிற்கிறார். உடனே மீனா வந்து பாண்டியனுக்கு ஆறுதல் படுத்தி சமாளித்து விடலாம் என்று சொல்கிறார். ஆனால் ஆரம்பத்திலிருந்து மீனாக்கு மட்டும் அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் மீது நம்பிக்கையே இல்லை. இதை யாருமே கண்டுகொள்ளாத நிலையில் தற்போது ஒவ்வொரு நாளும் பிரச்சனையை சமாளிக்கும்படி பாண்டியன் நிலைமை அமைந்துவிட்டது. தங்கமயிலும் சரி அவருடைய அம்மாவும் பாண்டியன் வீட்டுக்குள் ஆமை மாதிரி புகுந்து ஒவ்வொரு பிரச்சனையும் பண்ணி அனைவருடைய நிம்மதியையும் அந்த வகையில பாண்டியன் குடும்பத்துக்கு மிகப்பெரிய சூனியக்காரியாக மாறி குடும்பத்தை பிரித்து சின்னாபின்னமாக உடைக்கப் போகிறார். இதை தெரிந்து கோமதி அண்ணன்கள் சந்தோஷத்தில் கொதிக்கப் போகிறார்கள். ஆனால் மீனா மற்றும் கதிர் இருக்கும் வரை பாண்டியனுக்கும் குடும்பத்துக்கும் ஒன்றும் ஆகாதபடி கவச குண்டலமாக இருப்பார்கள். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.